வணக்கம். வாங்க, இன்னைக்கு மிஷின்களுக்குள்ள ஒரு சின்ன டூர் போயிட்டு வரலாம். பழங்காலத்துல இரும்பால செஞ்ச பாகங்கள் எப்படி ஒரு மிஷினை இயக்குனதுன்னு நமக்கு தெரியும். ஆனா இப்போ அதே பாகங்களோட கோட்டும் Electronics உம் சேரும்போது என்ன நடக்குது? அது ஒரு பயங்கரமான சக்தி வாய்ந்த விஷயமா மாறுது. இதுல மெக்கானிக்ஸ் கிடையாது, இதுதான் மெகாட்ரானிக்ஸ்.
சரி, ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்களேன். ஒரு கடினமான இரும்பு துண்டுக்கு ரொம்ப சிக்கலான, ஆனா அதே சமயம் மிக துல்லியமான, திரும்ப திரும்ப ஆடக்கூடிய ஒரு நடனத்தை நாம எப்படி சொல்லிக் கொடுக்கறது? இது சும்மா ஒரு கேள்வி இல்ல, இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போற முழு விஷயத்தோட மைய புள்ளியே.
அந்த நடனத்தை கத்து கொடுக்கறதுக்கு முன்னாடி அதோட அடிப்படை விதிகளை நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு இயக்கம் ஏன் சில சமயம் ரொம்ப ஸ்மூத்தா இருக்கு, சில சமயம் ஏன் திடீர்னு அதிர்வுகளோட இருக்கு? இதுக்கு பின்னாடி ஒரு சின்ன இயற்பியல் ஒளிஞ்சிருக்கு. வாங்க பார்க்கலாம்.
இயக்கத்துக்குன்னு ஒரு மொழி இருக்கு. அத நாலு விஷயமா பிரிக்கலாம். முதல்ல டிஸ்பிளேஸ்மெண்ட். சிம்பிளா சொன்னா ஒரு பொருள் இப்போ எங்க இருக்கு. அடுத்து வெலாசிட்டி, அது எவ்ளோ வேகமா போகுது. மூணாவது ஆக்சலரேஷன், அதோட வேகம் எவ்ளோ சீக்கிரமா மாறுது. கடைசியா ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஜெர்க், அதாவது அந்த வேக மாற்றம் எவ்ளோ திடீர்னு சட்டுன்னு நடக்குதுங்கிறது.
இதுல இந்த ஜெர்க்குன்னு ஒன்னு இருக்கு பாத்தீங்களா, அதுதான் நம்ம கதையில வில்லன். சிம்பிளா சொல்லணும்னா இதுதான் ஒரு மிஷினுக்கு ஏற்படுற ஷாக். ஜெர்க் அதிகமாச்சுன்னு வச்சுக்கோங்க, மெஷின்ல அதிர்வு வரும், காதை கிழிக்கிற சத்தம் வரும், பாகங்கள் சீக்கிரமா தேஞ்சு போயிடும். அதனால ஒரு ஹை ஸ்பீட் மிஷினை சூப்பரா உருவாக்கணும்னா ஒரே ஒரு இலக்கு தான், ஜெர்க்கை எவ்வளோ குறைக்க முடியுமோ அவ்வளோ குறைக்கணும். இதுதாங்க ஸ்மூத்தான இயக்கத்தோட சீக்ரெட்.
சரி, இப்ப நம்ம கதையில முதல் ஹீரோக்கு வருவோம். கேம். சிக்கலான இயக்கங்களை உருவாக்க முழுக்க முழுக்க இரும்ப மட்டுமே வச்சு செஞ்ச ஒரு புத்திசாலித்தனமான தீர்வு. இத உலோகத்துல செதுக்கப்பட்ட ஒரு நடனம்னே சொல்லலாம்.
கேம் எப்படி வேலை செய்யுதுன்னா அது ரொம்ப சிம்பிள். ஒரு வட்டமான இயக்கத்தை ஒரு குறிப்பிட்ட வடிவத்துக்கு செதுக்கப்பட்ட கேம் மூலமா மேலேயும் கீழேயும் போற மாதிரி ஒரு சிக்கலான இயக்கமா மாத்துறது தான் இதோட வேலை. கேம் சுத்தும்போது ஃபாலோவர்னு சொல்ற இன்னொரு பாகம் அதோட விளிம்ப ஒட்டியே நகர்ந்து அந்த குறிப்பிட்ட நடனத்தை உருவாக்கும்.
ஆனா பாருங்க, எல்லா கேம் வடிவமும் ஒண்ணு இல்ல. இந்த ஸ்லைட பாருங்க. சிம்பிள் ஹார்மோனிக் இயக்கம்ங்கிறது திடீர்னு பிரேக் அடிக்கிற மாதிரி. ஆரம்பத்திலயும் முடிவுலயும் ஜெர்க் பயங்கரமா இருக்கும். ஆனா இந்த சைக்ளாய்டல் இயக்கம் அப்படி இல்ல. அதோட ஆக்சலரேஷன் மெதுவா ஜீரோல ஆரம்பிச்சு மெதுவா ஜீரோல முடியும். அதனால ஜெர்க் ரொம்ப கம்மி. அதிவேக மெஷின்களுக்கு இதுதான் கோல்ட் ஸ்டாண்டர்ட்.
ஆனா இந்த கிளாசிக் கேம்ல ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. என்னன்னா, இரும்பால செஞ்ச ஒரு கேம் ஒரே ஒரு இயக்கத்தை மட்டும்தான் செய்ய முடியும். அதோட நடனம் அதுல நிரந்தரமா செதுக்கப்பட்டிருக்கு, அதை மாத்தவே முடியாது.
இதுக்கு என்னதான் தீர்வு? இங்கதான் நம்ம கதைக்கு Software உள்ள வருது. அந்த இரும்பு கேமுக்கு பதிலா ஒரு எலக்ட்ரானிக் கேமை நாம உருவாக்குறோம்.
இந்த டேபிள்ல பாருங்க, வித்தியாசம் பளிச்சுன்னு தெரியும். பழைய கேம்ல இயக்கங்கிறது உலோகத்துல செதுக்கப்பட்டிருக்கு. ஆனா எலக்ட்ரானிக் கேம்ல அது வெறும் Software கோட். பழையதுல ஃபீட்பேக்னு ஒண்ணு கிடையாது. ஆனா புதுசுல ஒரு ஹை ரெசல்யூஷன் என்கோடர் இருக்கு. இதனால என்ன ஆகுது? நெகிழ்வுத்தன்மை எண்ணில் அடங்காதது. ஒரு புது ரெசிபியை லோட் பண்ற மாதிரி இயக்கத்தை ஒரு நொடியில மாத்திடலாம்.
இது எப்படி இவ்வளவு துல்லியமா வேலை செய்யுது? இதுக்கு பேரு தான் closed loop system. Controller மோட்டாருக்கு ஒரு இடத்துக்கு போக சொல்லி கட்டளையிடும். உடனே என்கோடர் மோட்டார் உண்மையிலே எங்க இருக்குன்னு ரிப்போர்ட் பண்ணும். ரெண்டுக்கும் நடுவுல ஒரு சின்ன வித்தியாசம் இருந்தா கூட கண்ட்ரோலர் உடனே ஒரு திருத்த சிக்னலை அனுப்பி அதை சரி பண்ணிடும். இந்த உரையாடல் ஒரு நொடிக்கு ஆயிரக்கணக்கான முறை நடக்குன்னா பாத்துக்கோங்களேன்.
சரி, இதனால நமக்கு என்ன லாபம்? யோசிங்க, ஒரே மிஷின்ல பலவிதமான பொருட்களை தயாரிக்கலாம். மிஷின் ஓடிட்டு இருக்கும்போதே ஆற்றலை சேமிக்கவோ வேகத்தை கூட்டவோ இயக்கத்தை மாத்தலாம். பல மோட்டார்களை ரொம்ப கச்சிதமா ஒன்னா சேர்ந்து வேலை செய்ய வைக்கலாம். எல்லாத்துக்கும் மேல இரும்பு தேயிற மாதிரி இந்த Software இயக்கம் ஒருபோதும் தேஞ்சு போகாது. ஓகே, கேமோட கதையை பார்த்தாச்சு. இப்போ இன்னொரு கிளாசிக் பாகத்துக்கு போவோம், லிங்கேஜ். இது ஒரு குறிப்பிட்ட பாதையை உருவாக்குறதுல ஒரு பெரிய எக்ஸ்பர்ட்.
லிங்கேஜ்னா ஒண்ணுமே இல்லைங்க, சில குச்சிகளை மூட்டுகள் மூலமா ஒன்னா இணைச்சு ஒரு பாகத்தோட இயக்கத்தை வழிநடத்துற ஒரு அமைப்பு தான். இதுல ரொம்ப அடிப்படையானது நாலு பட்டி இணைப்பு.
இந்த புத்திசாலித்தனமான அமைப்பை நீங்க தினமும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. மழை பெய்யும் போது ஓடுற உங்க கார் வைப்பர், அது ஒரு கிராங்க் ராக்கர் லிங்கேஜ். தையல் மிஷின், பெரிய தொழிற்சாலை கன்வேயர்கள், ஏன் உங்க காரோட பானட் திறக்கிற மெக்கானிசம் கூட ஒரு வகையான லிங்கேஜ் தான்.
ஆனா நம்ம கேம் கதை மாதிரிதான் இந்த லிங்கேஜுக்கும் அதே பிரச்சனை தான். இதுவும் ஒரே ஒரு வித்தையை மட்டும் கத்துக்கிட்ட ஒரு வித்தைக்காரன். ஒரு குறிப்பிட்ட பாதைக்காக வடிவமைக்கப்பட்டது, அவ்வளவுதான். அந்த பாதையை மாத்தவே முடியாது.
அப்போ இந்த நிலையான பாதையை எப்படி மாத்துறது? ரொம்ப சிம்பிள். அதுக்கு ஒரு மூளைய கொடுத்தா போதும். அப்படி செஞ்சா நமக்கு கிடைக்கிறது தான் ஒரு ரோபோ கை.
ஒரு ரோபோவோட மூளைக்குள்ள ரெண்டு முக்கியமான கேள்விகள் ஓடிட்டே இருக்கும். முதல் கேள்வி ஃபார்வர்ட் கைனமேட்டிக்ஸ். அது என்னன்னா, சரி, என் கை மூட்டெல்லாம் இப்போ இந்த இந்த ஆங்கிள் இருக்கு, அப்போ என் கை நுனி எங்க இருக்கும்? இதை கண்டுபிடிக்கிறது ஒரு நேர்கணக்கு, கொஞ்சம் சுலபம். ஆனா ரெண்டாவது கேள்வி இருக்கு பாருங்க, அதுதான் பெரிய சவால், இன்வெர்ஸ் கைனமேட்டிக்ஸ். அது என்ன கேட்கும்னா, நான் என் கையை அந்த இடத்துக்கு கொண்டு போகணும், அதுக்கு என் மூட்டெல்லாம் என்னென்ன ஆங்கிள் இருக்கணும். இந்த தலைகீழ் கணக்க போடுறதுல தான் ஒரு ரோபோவோட உண்மையான புத்திசாலித்தனம், அதோட முழு சக்தியே அடங்கியிருக்கு.
ஆக நாம பார்த்த இந்த ரெண்டு கதைகளையும் இப்போ ஒன்னா இணைப்போம். இங்க பழைய பாகங்கள் வழக்கொழிஞ்சு போகல, அதுக்கு பதிலா ஒரு புதிய மூளை கிடைச்சதால அதுக்கு புது சக்தி கிடைச்சிருக்கு. சொல்லப்போனா இது எலும்பும் மூளையும் சந்திக்கிற மாதிரி ஒரு விஷயம்.
இந்த மேற்கோள் நாம பேசின எல்லாத்தையும் ரொம்ப அழகா சுருக்குது. கேம்களும் லிங்கேஜ்களும் பழமையானவை கிடையாது, அவை மெகாட்ரானிக் அமைப்புகள் கட்டமைக்கப்படும் அத்தியாவசிய எலும்புகளாகும். இந்த இறுதி அட்டவணை முழு பரிணாம வளர்ச்சியையும் நமக்கு காட்டுது. ஒரு பக்கம் கேம் மற்றும் லிங்கேஜ் மாதிரி உறுதியான எலும்புகள், மறுபக்கம் சர்வோ சிஸ்டம் மற்றும் ரோபோ கை மாதிரி புத்திசாலித்தனமான மூளைகள். நிலையான இயக்கத்துல இருந்து நாம விரும்புற எந்த ஒரு இயக்கத்தையும் உருவாக்குற திறனை நோக்கிய ஒரு அற்புதமான பயணம் இது.
சரி, இப்போ ஒரு கேள்வியோட இதை முடிப்போம். இப்போ நாம இந்த நடனத்தை டிசைன் பண்றோம். ஆனா இதே நடனத்தை ஒரு Artificial Intelligence, அதாவது ஏஐ டிசைன் பண்ண ஆரம்பிச்சா என்ன ஆகும்? அப்ப மிஷின்கள் எப்படி ஆடும்? யோசிச்சு பாருங்க. எதிர்காலம் இன்னும் எக்கச்சக்க ஆச்சரியங்கள் நிறைஞ்சதா இருக்க போகுது.